வாங்க, எல்லாருக்கும் இனிய புத்தாண்டு வாழ்த்துக்கள். பாய். இன்னைக்கு காளான் தான் செய்ய போகிறோம் நம்ம. வாங்க, காளானை வாங்கிட்டு வந்திருக்கிறோம். இதுதான் இன்னைக்கு தொக்கு பண்ண போகிறோம். வாங்க.
காளான் தொக்கா?
ஆ, காளான் தொக்கு செய்ய போகிறோம். வாங்க, எல்லாரும் பாருங்க. பாய். எண்ணெய் ஊற்றுறோம்ப்பா. ஒரு 4 கரண்டி எண்ணெய் ஊற்றிக்கிறேன்.
4 கரண்டி எண்ணெய்.
கடுகு பருப்பு கொஞ்சம் போடுறேன். எண்ணெய் காஞ்ச பிறகு கடுகு பருப்பு போட்டுக்கிறேன். வெங்காயம், கொத்தமல்லி, கருவேப்பிலை, இது தக்காளி, இந்த கருவேப்பிலை வச்சுருக்குறோம், இந்த காளான் வச்சுருக்குறோம்.
வெங்காயம் போட்டீங்களா?
ஆமாப்பா, வெங்காயம் போடுறேன். இந்த பாருப்பா, இஞ்சி பூண்டு போடுறேன்.
இஞ்சி பூண்டு பேஸ்ட்.
ஆமாம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. காளான் தொக்கு பண்ண போகிறோம் இப்போ.
காளான் தொக்கு.
காளான் தொக்குக்கு தான் இப்போ இதெல்லாம் நம்ம செய்கிறோம், போடுறோம்.
காளான் தொக்க குழம்பாமா?
காளான் தொக்கு குழம்பு கூட வைக்கலாம். நம்ம தொக்கு தான் செய்ய போகிறோம். சாம்பார் வச்சுட்டு கத்திரிக்காய், முருங்கைக்காய், மாங்காய்லாம் போட்டு சாம்பார் வச்சுட்டு இது தொக்கு பண்ண போகிறோம் காளான். இஞ்சி பூண்டு வதங்கிடுச்சு, நம்ம தக்காளி போட்டுக்கலாம். இந்த பாருப்பா, வெங்காயம் தக்காளி வதங்கிடுச்சு, இஞ்சி பூண்டும் போட்டு அதுவும் வதங்கிடுச்சு. இப்போ வந்து காளான் போடலாம். இதில் நம்ம உப்பு மிளகாத்தூள் போட்டு வேக வச்சிடலாம். அவ்வளோதான். இது பாரு, வீட்டு மிளகாத்தூள் தான். இதுலேயே மிளகுலாம் போட்டிருக்கிறோம், போட்டு அரைச்சிருக்கிறோம். அதனால் இந்த ஒரு 1.5 ஸ்பூன் போட்டுக்கிறோம் மிளகாத்தூள். கொஞ்சம் உப்பு போட்டுடலாம். கல் உப்பு கொஞ்சம். கொஞ்சம் தண்ணி ஊற்றிடலாம். கொஞ்சம் தண்ணி ஊற்றிடலாம். போதும். அப்படியே தொக்கு மாதிரி பண்ணிடலாம், நல்லாயிருக்கும். அவ்வளோதான். மிளகாத்தூள், உப்பு, இஞ்சி பூண்டுலாம் போட்டோம். இதில் கொஞ்ச நேரம் அப்படியே வேகட்டும், மூடி விட்டுடலாம் நம்ம.
இந்த பக்கம் என்னம்மா ஆகுது?
இந்த சாப்பாடு வேகுதுப்பா. இது பாரு.
சரி.
சாப்பாடு கொதிக்குது.
சரி.
இது பாருப்பா, இப்போ கருவேப்பிலை போட்டுடலாம்.
நல்லா வாசனைமா.
என்னது? ஆ, கறி மாதிரி நல்லா வாசனையாக இருக்கும். இந்த கொத்தமல்லியும் போட்டுடலாம்.
கருவேப்பிலை, கொத்தமல்லி.
ஆமாம், கருவேப்பிலையும் கொத்தமல்லியும் போட்டு ஒரு கலரு கலரி இறக்க வேண்டியதுதான். அவ்வளோதான். அது மூடி வச்சிருந்தப்போ ஒரு ரெண்டு வாட்டி கலரி விட்டேன். உப்பு காரம் பார்த்தேன், கரெக்டாக ஆயிடுச்சு. கரெக்டாக நான் போட்ட உப்பு காரம்லாம் கரெக்டாக இருந்தது. வீட்டு மிளகாத்தூளும் போட்டதுனால அதில் மிளகு சீரகம் எல்லாமே இருக்குது, நம்மளுக்கு போதும். அவ்வளோதான், இறக்க வேண்டியது தான். ரெடி ஆயிடுச்சு.
ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இதே மாதிரி வீட்டில் பண்ணி பாருங்கள்.
அப்படியே சாப்பாட்லேயும் போட்டு பேசி சாப்பிட்லாம். இல்லை ஒரு சாம்பார் ரசத்துக்கோ தொட்டுக்கலாம், நல்லாயிருக்கும். வாங்க.